ஆதியும் ஜனனியும் நீண்ட நேரமாகியும் ஒருவரை ஒருவர் பார்த்தும் பார்க்காதது போல் அமர்ந்திருக்க, எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று இருவரும் யோசிக்க, அந்நேரம் ஜனனி பொய்யாக வயிறு வலிப்பது போல் அம்மா அம்மா என்று வயிற்றின் மேல் கையை வைத்து கத்த ஆரம்பித்தாள். ஜனனி வலியில் துடிக்கும் சத்தம் கேட்டு ஆதி வேகமாக ஜனனி அருகில் வந்தவன், என்னாச்சு ஜானு, என்னாச்சு, வயிறு வலிக்குதா, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று துடிதுடித்து போய் வேகமாக அவளை கையில் அள்ளியவன் வீட்டை திறக்க ஓடிச் சென்றான். என்னங்க கொஞ்சம் பொறுங்க, அமைதியா இருங்க, நீங்க பயப்படுற மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட எப்படி பேச ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம சும்மா வழி வந்த மாதிரி நடிச்சேன். அறிவு இருக்கா ஜானு, இந்த மாதிரி இனிமே விளையாடாத. ஒரு நிமிஷம் உயிரே போன மாதிரி ஆகிடுச்சு. என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ போய் இப்படி விளையாடுறியே, இனி இப்படி விளையாட்டுக்கு கூட பண்ணாத ஜானு என்று கண்ணீர் வடிய அழுதான். என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, ப்ளீஸுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து, உங்களுக்காக ஆசையாக காத்துக்கிட்டு இருந்தா இப்படி அழுதுட்டு இருக்கீங்களே. என் செல்லம்ல, கண்ணை தொடச்சிட்டு என்னை கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க. எவ்வளோ நேரம்தான் கையிலே வச்சிருப்பீங்க? பாவம், உங்களுக்கு தான் கை வலிக்கும். என் ஆதி பாவம், நான் உங்களை விட்டுட்டு போயிருக்க கூடாது. உங்கள் பக்கம் உள்ள நியாயத்தையும் நான் கேட்டிருக்கணும். அவசரப்பட்டு அறிவில்லாமல் நடந்துக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. உன் மேலே எந்த தப்பும் இல்லை ஜானு, உன்கிட்ட நானும் எதையும் மறைச்சிருக்க கூடாது. எல்லாத்தையும் முதல் நாளே சொல்லி இருக்கணும். எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி தான்னு நினச்சி ஆரம்பத்தில் நானும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நீயும் என்ன மன்னிச்சிடு ஜானு என்று கையில் இருந்தவளின் மேல் முகம் புதைத்து அழுதான். அழுதது போதும், கீழே இறக்கி விடுங்க. உங்களை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் தெரியுது. என்னடி கிண்டலா? புருஷன் ஃபீல் பண்ணி அழும்போது உனக்கு கிண்டல் பண்ண தோணுதா? ஆமாமா அப்படித்தான். அதுக்கு இப்போ என்னவா? போனால் போகுது பொழைச்சிக்கோங்க போங்கன்னு விடலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறீங்களே. எங்க இறக்கி விடுங்க. முடியாதுடி. இப்போ இறக்கி விட போறீங்களா இல்லையா? முடியாதுன்னு சொன்னால் என்னடி செய்வ? கடிச்சு வச்சிருவேண்டா. முடிஞ்சா கடிடி. ஆதியின் கையில் இருந்தபடியே அவனின் முகத்தில் அவளின் இதழை பதித்தாள் ஜனனி. ஜானு, இனிமே என்னை விட்டு போயிட மாட்டல்ல? இனிமே நீங்களும் எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டீங்கல்ல என்று ஜானு எதிர்கேள்வி கேட்டாள். நீ என் உயிர்டி. நீ என்னை விட்டுட்டு போனப்புறம்தான் எனக்கே அது புரிஞ்சுது. சத்தியமா இனிமே எதையும் உன்கிட்ட மறைக்க மாட்டேன்.
அப்போ நானும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் என்றாள் ஜானு. ஆதி பொண்டாட்டிய கொஞ்சம் இறக்கி விடுடா. என்னடி பேரை சொல்லி கூப்பிடுற? அப்படித்தான் கூப்பிடுவேண்டா, என்னடா பண்ணுவ? என்ன வேணாலும் பண்ணுவேண்டி. சீ போங்க, தப்பு தப்பா பேசாதீங்க. என்னது நான் தப்பா பேசுறேனா? அடியே ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமாக தாண்டி இருக்க. இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னை இன்னொரு நாள் கவனிச்சுக்கிறேன். எப்போ கவனிப்பீங்க? இன்னொரு நாள்னு சொன்னேன்லடி. ஏண்டா இப்போ கவனிக்க மாட்டியா? ஏய் ஏய் புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. சீ போங்க என வெக்கப்பட்டவளை கையில் இருந்து இறக்கி கட்டிலில் படுக்க வைத்து ஆதியும் அவள் அருகில் படுத்துக்கொண்டான். ஜனனிக்கு படுத்ததும் தூக்கம் வந்துவிட்டது. ஆதிக்குத்தான் தூக்கம் வரவில்லை. முதலில் அவளின் முன்னால் சென்று படுத்தவன் அணைப்பதற்கு வயிறு இடைஞ்சலாக இருந்ததால் அவளின் பின்னால் படுத்துக்கொண்டு அவளின் உடலை ஒட்டி படுத்துக்கொண்டான். கடவுள் எனக்கு கொடுத்த 2 வரம் ஜானுவும் என் குழந்தையும் தான் என்று தூங்கிக் கொண்டிருந்தவளின் சேலையை விலக்கி அவள் வயிற்றை தொட்டு தடவி பார்த்தான். குழந்தையின் அசைவை அவன் கையில் உணர ஆரம்பித்தான். சந்தோஷத்தில் வயிற்றில் இருக்கும் தன் குழந்தைக்கு ஆசையோடு முத்தமிட்டு மகிழ்ந்தான். ஜனனிக்கு 9 மாதம் ஆகிவிட்டது. முதல் குழந்தை வேறு. நான் எதிர்பார்த்த சந்தோஷம் இன்னும் சில நாட்களில் என் கையில் துள்ளும். அதற்குள் என் ஜானுவுக்கு வளைகாப்பு போட்டு அவளை இனி தாய் வீட்டுக்கு அனுப்பாமல் நானே தாயாய் இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என நினைத்தான். ஆனால் அவன் நினைத்து வைத்திருந்ததை ஜானுவிடம் கூட சொல்லவில்லை. ஆனால் வளைகாப்புக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் 2 நாளில் செய்து முடித்தான், ஜானுவுக்கே தெரியாமல். 2 நாள் கழித்து அதிகாலையிலேயே ஆதி எழுந்து ஜானுவுக்கு வெந்நீர் போட்டு அவன் வாங்கி வைத்திருந்த புது பட்டுப்புடவையை பாத்ரூமில் வைத்துவிட்டு நிறைய பூ வாங்கி சாமி படத்துக்கு போட்டுவிட்டு அவனும் குளித்து புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு கிளம்பி தயாராய் நின்றான். ஜானு எழுந்திருமா. ஜானு நன்றாக தூங்கி கொண்டிருக்க அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. என் செல்லமே எழுந்திருடி என கெஞ்சிக்கொண்டே கொஞ்சிக்கொண்டே எழுப்பினான். எங்க தூக்கம் வருதுங்க, நடு சாமத்துல இப்படி கரடி மாதிரி கத்தாதீங்க. என்னது நடு சாமமா? மணி 8 ஆகுதுடி, இது உனக்கு நடு சாமமா? நல்ல பிள்ளைல, எழுந்து குளிக்கவா. நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். நம்மளை பார்க்க நிறைய விஐபி வராங்க. என்னங்க தூக்கத்தில் உளராதீங்க என்றாள். தூங்கி கொண்டிருந்தவளை நச்சரித்தே எழுப்பிவிட்டான். ஜனனி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறந்து பார்க்க அப்படியே ஷாக்காகி நின்றாள்.